Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலேயே முருகருக்கு வெற்றிலை தீபம்லாம் போட்டு முடிச்சுட்டு நிஜமாவே ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறது செவ்வாய்க்கிழமையில எப்படி வெத்திலை தீபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஆஹ் இன்னைக்கு அதை பத்தியும் நான் வெத்தலை தீபத்தை எப்போல இருந்து போட ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆஹ் நிஜமாவே சொல்லணும் அப்படின்னா நான் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமா வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட வீடியோஸ்க்கு கீழே வந்து நான் கமெண்ட்ல வந்து பார்ப்பேன், அக்கா உங்களை பார்த்து நானுமே வெத்தலை தீபம் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னு வேற சேனல்ல வந்து கமெண்ட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் கூட நான் இதை பெருசா வந்து நம்பினது கிடையாது. அது எப்படி வெத்தலை தீபம் போட்டா ஆஹ் ஆக்சுவலா அவங்க எப்படி கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, வெத்தலை தீபம் போட்டு நான் இடம் வாங்கியிருக்கேன், வீடு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கும். அப்போல்லாம் அது எனக்கு பெருசா அது வந்து பட்டதே வந்து கிடையாது. நான் இன்னைக்கு எப்படி வந்து வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதையும், ஆஹ் வெத்தலை தீபம் நான் என்னோட வீட்டுல இப்போ எப்படி போட்டுட்டு இருக்கேன் அப்படின்றது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா வந்து சொல்ல போறேன். இன்னொரு விஷயம், நேத்து வந்து நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணல, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் இன்னைக்கு மார்னிங்கே வந்து இந்த வீடியோவை அப்லோட் வந்து பண்றேன். நேத்து வந்து ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இன்னைக்கு மார்னிங் அப்லோட் பண்றேன். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, யாராவது மேபி மதியத்துல இருந்து காலையில வெத்தலை தீபம் போடாம இருப்பீங்க. அதனால இந்த வீடியோவை அப்லோட் பண்ண அப்படின்னா அதை பார்த்துட்டு சரி ஓகே நம்மளும் மதியம் போடலாம் இல்ல நைட்டு போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி போடுறவங்களுமே வந்து இருப்பீங்க. அதனாலதான் இதையுமே உங்ககிட்ட இந்த வீடியோவை காலையிலே வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் வெத்தலை தீபம் வந்து நான் எதனால போட ஆரம்பிச்சேன் அப்படின்றத பத்தி சொல்றேன். எனக்கு வெத்தலை தீபத்தை பத்தி எல்லாம் பெருசா எதுவுமே வந்து தெரியாது. அதுக்கு முன்னாடி வெத்தலை தீபம் போட்டு என்னோட லைஃப்ல சேஞ்சஸ் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜமாவே நிறைய மிராக்கிள் வந்து நடந்திருக்கு. ஆஹ் அதனால நான் முழுசா நம்புறேன், அது பண்ணதுனால ஆஹ் கண்டிப்பா அந்த விஷயம் நடந்திருக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புறேன். அதனாலதான் இந்த வீடியோலயுமே வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எனக்கு வந்து வெத்தலை தீபத்தை பத்தி சொன்னது வந்து பவானி அக்கா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி நான் வந்து பட்ஜெட் குடும்பம் சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து பவானி அக்கா ஒரு தடவை என்கிட்ட வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, திடீர்னு தான் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஏதாவது நிறைய விஷயம் வந்து நானும் பவானி அக்காவும் வந்து பேசுவோம். அப்ப என்கிட்ட சடனா அவங்க ஒரு விஷயம் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, ஆஹ் தேவி நீ என்ன பண்ணுவியோ எனக்கு வந்து தெரியாது, கண்டிப்பா வந்து செவ்வாய்க்கிழமையில ஹோரை டைம்ல ஆறு டு ஏழு வந்து முருகருக்கு வந்து செவ்வரளி பூ வந்து வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ரெண்டு நெய் தீபம் வந்து கோவில்ல வந்து கண்டிப்பா நீ போட்டுட்டு வா, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வீடு வந்து ஏதாவது ஒண்ணு அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைம்ல எனக்கு வீடு வாங்குற பிளானும் வந்து கிடையாது, ஆஹ் அதை பத்தின யோசனையும் இல்லை, எங்களுக்கு அதுக்கான பணமும் வந்து எங்ககிட்ட வந்து இல்லை. பட் பவானி அக்கா சொன்னாங்க அப்படின்னா எனக்கு ஏதோ ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பவானி அக்கா சொல்லி தான் நான் வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை தீபம் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணல. இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு ஆஹ் அதுக்கப்புறம் அங்க போயிட்டு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்துட்டு தீபம் வந்து போட சொன்னாங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது அதுதான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ரெண்டு வாரம் வந்து பண்ணிட்டேன். பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பவானி அக்காட்ட போய் மறுபடியும் சொல்றேன், அக்கா அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, முடிஞ்சதுன்னா வீட்டுல வந்து வெத்தலை தீபம் போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்ப கேட்டிருந்தேன், அக்கா கோவில்ல வெத்தலை தீபம் போடலாமா, ஏன்னா ரெண்டு நெய் தீபம் வந்து ஏத்துறோம், அங்கவே பாத்தீங்கன்னா வாசல்ல வெத்தலை எல்லாம் வச்சு தீபம் வந்து வச்சிருக்காங்க. அப்ப கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேவி எப்பவுமே கோவில்ல போயிட்டு வெத்தலை தீபம் வந்து போடாத, ஏன் அப்படின்னா நீ போடுற வெத்தலை தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல அது ஃபுல்லா கூட எரிய விட மாட்டாங்க, தூக்கி தூக்கி வீசிடுவாங்க, அதனால வந்து நீ போடுறதுன்னா வீட்டுல வந்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போவேன், காலையிலே வந்து போயிடுவேன். வீட்டுல இவருக்கு சமைச்செல்லாம் முடிச்சுட்டு, ஆஹ் இல்ல ஆமா சாதம்லாம் வச்சுட்டு சாம்பார் ஒரு பக்கம் வச்சுட்டு சிம்ல வச்சுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு போவேன், தங்கம் இதை கொஞ்சம் நடுவுல நடுவுல பாத்துக்க, நான் அதுக்குள்ள வந்துருவேன். ஏன்னா பக்கத்துல இருக்கிற மதுரவாயல் கோயிலுக்கு தான் வந்து போயிட்டு இருந்தேன். அப்ப என்ன பண்ணுவேன்னா டூ வீலர் எடுத்துட்டு நான் மட்டும் தனியா போயிடுவேன். போயிட்டு செவ்வரளி பூ வந்து வாங்க சொல்லியிருந்தாங்கல்ல, பட் வந்து நான் ஃபர்ஸ்ட் வாரம் மறந்துட்டேன், ரெண்டாவது வாரமும் மறந்துட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லை அவங்க சொன்னது. அப்புறம் வெறும் ரெண்டு நெய் தீபம் மட்டும் எடுத்துட்டு போவேன், வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் ஏத்திட்டு ஆஹ் six to six six fifteen six டுவெண்ட்டிக்கு தான் கோயிலே திறப்பாங்க. ஆஹ் நான் போயிட்டு வீட்டுல இருந்து ஒரு ஆறு பத்து அந்த மாதிரி கிளம்புனா ஆறே காலுக்குலாம் அங்க போயிடுவேன். கோயில் ஓப்பன் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் ஆளா போயிட்டு தீபம் போட்டுட்டு அங்க சாமிக்கு எதுவும் அலங்காரம் பண்ணிருக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. முருகரை கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் வந்து வந்துருவேன். சப்போஸ் ஷூட்டிங்கே இருக்கு அப்படின்னா கூட காலையில நான் ரெடி ஆகி நேரா கோவிலுக்கு போயிட்டு நீ தீபம் போட்டுட்டு இப்படிதான் வந்து வந்துட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்து போயிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பவானி அக்காட்ட வந்து சொன்னேன், அக்கா அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா அப்படின்னு கேட்கும் போதுதான் ஆஹ் சடனா பேசும்போது செவ்வரளி பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, அக்கா நான் பூ வாங்கவே இல்லக்கா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல அடுத்த தடவை போகும்போது வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த வாரம் சொல்றாங்க, மூணு வாரம் கழிச்சு சொல்றாங்க, வீட்டுல வந்து தீபம் வந்து போடு, வெத்தலை தீபம் வந்து போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஆறே ஆறு பத்துக்கெல்லாம் வெத்தலை தீபம் போட்டு முடிச்சிருவேன். ஏன்னா ஹோரை டைம் வந்து ஆறு டு ஏழு இல்லை, அதனால அந்த டைம்ல வந்து போடுவேன். உண்மையா சொல்லணும் அப்படின்னா அப்போ வந்து வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே இல்லாம தான் நான் வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை தீபம் வந்து போட்டேன். எதுக்காக அப்படின்னா பவானி அக்கா சொன்னாங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், அவங்க சொல்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உண்மையா சொல்லணும்னா நான் வெத்தலை தீபம் வந்து போட்டது. உண்மையாவே ஆஹ் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி தாட்டோட நான் சீரியஸா வந்து வெத்தலை தீபம் போடு ஃபர்ஸ்டே போடும் போதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் துளி கூட இல்லை. சரி அக்கா சொல்றாங்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். அதே மாதிரி கோவில்ல போயிட்டு தீபம் போடும்போது கூட ஆஹ் என்னோட தாட் எல்லாம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, காலைல கோயிலுக்கு போறது அவ்வளோ ப்ளசண்டா இருந்துச்சு. வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்திட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அன்னைக்கு ஓகே இன்னைக்கு மார்னிங் வந்து நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னும் போது அன்னைக்கு டேவே எனக்கு ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு. நான் அதை தான் பவானி அக்கா கிட்டயுமே வந்து சொன்னேன். எனக்கு அப்போல்லாம் அந்த அந்த ஒரு கண்டிப்பா நடந்துரும் அப்படின்ற தாட்லாம் இல்லை, அதை வீடை பத்தின யோசனையே எனக்கு வந்து சுத்தமா கிடையாது. அப்புறம் பவானி அக்காட்ட வந்து சொன்னேன், அக்கா இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கணும் இந்த மாதிரி யோசனை எல்லாம் வரமாட்டேங்குதுக்கா, பட் போறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அதனாலதான் வந்து போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்டே சொல்லும் போது, நீ போ கண்டிப்பா நீ வேணா பாரு முருகர் உனக்கு வீடு கொடுக்குறாரா இல்லையா பாரு அப்படின்னு தான் பவானி அக்கா வந்து சொன்னாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வாரம் வெத்தில தீபம் வந்து வீட்டுல போட்டேன். ரெண்டாவது வாரமும் வெத்தில தீபம் வந்து போட்டேன். போட்டு முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா சடனா வந்து ஒரு புரோக்கர் வந்து கால் பண்ணி வீடு ஒன்று இருக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னால சத்தியமா சொல்றேன் நம்பவே முடியல. ரொம்ப மிராக்கிளா தான் எனக்கு வந்து இருந்துச்சு. வீடு போய் பாக்குறோம், வீடு பிடிச்சிருக்கு, மணி அடிக்குது பாருங்க. வீடு போய் பாக்குறோம், வீடு பிடிச்சிருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம், சொல்லவே முடியல. ஒரு இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கே நாங்க வந்து ஆலப்பாக்கம்ல வீடு வந்து ஃபிக்ஸ் பண்றோம். பண்ணி முடிச்சுட்டு எனக்கு அப்பவும் நம்பவே முடியல. ஒரு பத்தாயிரம் ரூபாய் டோக்கன் அட்வான்ஸ் போய் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு டாக்குமெண்ட் காப்பி வந்து வெரிஃபிகேஷனுக்காக எங்களுக்கு கொடுக்குறாங்க. நேரா வந்து சாயங்காலம் அப்படியே முருகர் கோயிலுக்கு வந்து போறேன். போயிட்டு அவரோட பாதத்துல வச்சுட்டு நான் உண்மையா நினைச்சு கூட பாக்கல முருகா, இந்த மாதிரி வந்து ரெண்டு வாரம் தான் வந்து போட்டேன், எல்லாரும் சொல்ற மாதிரி அப்ப இது உண்மைதான் போல, வெத்தலை தீபம் போட்டா இது வந்து நடக்கும்ன்றது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சா நைட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும் போயிட்டு அங்கேயே நின்றுட்டு மனசார வேண்டிட்டு அதை பாதத்துக்கிட்ட வச்சுட்டு எடுத்துட்டு வர அந்த வீடு நல்லபடியா முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல எனக்கு வந்து தெரிய வருது. ஆக்சுவலா அது வந்து அப்ரூவலே இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. எனக்கு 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 என்ன சொல்றது, முருகர் மேல எனக்கு அப்படி ஒரு கோவம். நான் உங்ககிட்ட வீடு வேணும்னு கேட்டேனா, நான் வந்து எனக்கு வீடு கொடுன்னு நான் உங்ககிட்ட நின்னு கேட்டேனா, நீயா ஒரு விஷயத்த வந்து எனக்கு கொடுத்த, இப்ப என் காசு பத்தாயிரம் ரூபாய் அவர்கிட்ட மாட்டி இருக்கு. அப்ப அந்த பத்து நாள்ல எனக்கு எவ்வளவு கனவு இருந்திருக்கும் பாருங்க. ஆஹ் நான் சொந்த வீட்டுக்கு வந்து போக போறேன். ஆஹ் இருபத்தி ஏழு லட்ச ரூபான்றது எனக்கு ஓகே பட்ஜெட்டா இருந்துச்சு. ஜுவல்ஸ் எல்லாம் வச்சிடலாம், யார்கிட்டயும் கடை வாங்க வேண்டாம், இந்த மாதிரி நிறைய நிறைய ஆஹ் நினப்போட நான் வந்து இருந்தப்போ திடீர்னு வந்து எனக்கு தெரிய வருது இந்த மாதிரி வீடு வந்து அது அப்ரூவல் இல்லாத வீடு அப்படின்னு. நிஜமாவே ரொம்ப நொறுங்கிட்டேன். ஆஹ் நான் வந்து உனக்கு வெத்தலை தீபம் போட்டு உனக்கு காலையில காலையில வந்து பார்த்தது இதுதானா, எனக்கு நீ நல்ல பரிசு வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட போயிட்டு லிட்ரலி வந்து கோவமா தான் வந்து சொன்னேன். நீ எனக்கு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்க, இந்த பத்து நாள் நான் எவ்வளவு ஆசையில இருந்திருப்பேன், எனக்கு ஏன் நீ இதை மாதிரி ஒரு ஆசையை கொடுத்த, வீடு வாங்கணுன்ற ஆசையை நீ எதுக்கு எனக்கு கொடுத்த, நான் உங்ககிட்ட வீடு கேட்கவே இல்லை, இடம் வேணும்னு கேட்கவே இல்லையே, நான் உன்னை பார்க்க மட்டும்தானே வந்தேன் அப்படின்னு எனக்குள்ள நிறைய புலம்பல் தான் வந்து நிறைய வந்து இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்பயும் சொல்லிட்டு தான் வரேன், நீ எனக்கு வீடு கொடுக்கல, நான் வந்து உன்கிட்ட வீடு கேட்கல, நீ எனக்கு கொடுக்கல, ஆனா நீ என்னை ஆசை காட்டி ஏமாத்தின மாதிரி நிஜமாவே என்னை நீ ஏமாத்திட்ட, இருந்தாலும் நீ என்னை என்ன பண்ணாலும் சரி நான் இனிமே நான் வந்து உன்னை விடவே மாட்டேன், நான் கண்டிப்பா வந்து தீபம் வந்து போட்டுட்டே தான் இருப்பேன். நீ இப்ப கூட சொல்ற நீ எனக்கு வீடு கொடுப்ப இடம் கொடுப்பன்றதுக்காகலாம் நான் இந்த தீபத்தை வந்து போடல, எனக்கு வந்து போடுறது நிம்மதியா இருக்கு, எனக்கு உன்னை வந்து கோவில்ல பாக்குறது என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு, அதனாலதான் இதை வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். பட் நெக்ஸ்ட் வீக் வந்து போடல. ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனால வந்து விட்டுட்டேன். அடுத்த வாரம் வந்து புதுசா வந்து மறுபடியும் வெத்தலை தீபம் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ண உடனே தான் அன்னைக்கு, ஆமா விரதம் ஸ்டார்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். ஆமா, அன்னைக்கு வந்து வெத்தலை தீபம் வீட்டுல போட்டுட்டு அன்னையில இருந்து சஷ்டி விரதம் வந்து ஏதோ விரதம், தைப்பூசமா சஷ்டியான்னு எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. பட் விரதம் வந்து அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். அன்னைக்கு காலையில முருகருக்கு ஒரே ஒரு அஞ்சு வெத்தலை போட்டு வெறும் ஒரே ஒரு தீபம் மட்டும் வச்சுதான் ஏத்துனேன். அஞ்சு தீபம்லாம் கூட ஏத்தல, ஒரே ஒரு தீபம் மட்டும் வச்சு ஏத்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். எனக்கு அப்போ ஒரு புரோக்கர் கிட்ட இருந்து கால் வருது, இந்த மாதிரி வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மறுபடியும் பெரிய நம்பிக்கைலாம் இல்லை, பெரிய ஆசைலாம் இல்லை. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே தான் வந்தேன். இப்பவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தான் போறேன். இது நீ கொடுப்ப அப்படின்ற நம்பிக்கைலாம் எனக்கு இல்லை. அதனால வந்து பார்த்தோன்னா எது எனக்கு நல்லதோ நீ அதை பண்ணு அப்படின்றது மட்டும்தான் என்னோட வேண்டுதலா வந்து இருந்துச்சு. வந்து பார்த்தோம், அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ் நடந்துச்சு, வீடு வந்து வாங்கணும். அது வரைக்கும் உண்மையாவே வெத்தலை தீபம் போட்டா எல்லாரும் சொல்ற மாதிரி வீடு வாங்க முடியுமா, இடம் வாங்க முடியுமா அப்படின்றதெல்லாம் ஆஹ் நான் வந்து யாராவது என்கிட்ட நான் வெத்தலை தீபம் போட்டு தான் வீடு வாங்கினேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் சிரிச்சுதான் இருப்பேன். நான் சத்தியமா நம்பி இருக்க மாட்டேன். அது என்னோட லைஃப்ல நடக்கும்போது ஆஹ் மேபி யாராவது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்றதுக்கு வந்து தோணும். நிறைய பேர் நான் வெத்தலை தீபம் போடுறத பார்த்துட்டு கமெண்ட் கீழே வந்து சொல்லியிருக்கீங்க, நான் வந்து இடம் வாங்கியிருக்கேன்க்கா, இப்ப வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னவங்க நிறைய பேரு. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்காக அப்படின்னா இந்த வீடியோ பாக்குற யாராவது ஒருத்தங்க ஆஹ் கமெண்ட்டை பார்த்துட்டு ஓ இது நடந்திருக்குல்ல, ஓகே நம்மளும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணி அவங்களும் வீடு வாங்கி சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது ரொம்ப நல்ல விஷயம். அதனாலதான் நான் இந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்றேன். ஆஹ் என்ன சொல்றது, வெத்தலை தீபம் போடும் வெத்தலை தீபம் போட்டா வீடு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே எனக்கு அப்படிதான் வந்து கிடைச்சது. ஆஹ் எப்பவுமே சொல்லுவாங்க எந்த ஒரு வேலை பண்றதுனாலும் அதுக்கான முயற்சி வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த விஷயத்துல சொல்லணும் அப்படின்னா நான் வெத்தலை தீபம் வந்து போட்டேன் என் வீட்டுல. நான் அதுக்கான எஃபர்ட் ஏதாவது எடுத்தேனான்னு கேட்டீங்கன்னா பெருசா எதுவுமே இல்லை. எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குன்னு காட்டி கொடுத்தது முருகர் தான். நான் இந்த வீட்டுல நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் முருகர் தான். ஒரு ஒரு நாளும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தும் போது முருகருக்கு நான் நன்றி சொல்லாத நாளே இருக்காது. கண்டிப்பா வந்து ஒரு தடவையாவது சொல்லிடுவேன், முருகா நான் இவ்வளவு நிம்மதியா அந்த வீட்டுல இருக்கேன்னா அது காரணம் நீதான். ஆஹ் சின்ன வயசுல இருந்து வாடகை வீட்லயே வளர்ந்து என்னோட எங்க அப்பாவோ அம்மாவோ என் வீட்டுல யாருமே வீடு வாங்காதப்போ நான் சென்னையில எங்க அம்மா அப்பா சென்னையில வந்து வீடே இல்லாத கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் ஜாஸ்தி. நாங்க வா மாறின வாடகை வீடு வந்து ஜாஸ்தி. இது வரைக்கும் பிறந்ததுல இருந்து நான் சொந்த வீட்டுல இருந்ததே இல்லை. ஆனா என் பிள்ளைங்க வந்து இப்ப சொந்த வீட்டுல இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீதான்னு கண்டிப்பா முருகருக்கு ஒரு ஒரு நாளும் நன்றி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் சொந்த வீட்டுல இருக்கேன் அப்படின்றத தாண்டி என் பிள்ளைங்களை வந்து சொந்த வீட்டுல வச்சிருக்கேன். வாடகை வீட்டுல இது ஏன் பசங்க ஓடுது, இது ஏன் இங்க விளையாடுது, ஏன் இங்க குப்பை கிடக்கு, இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு இப்போ எனக்கு யாருமே வந்து கிடையாது. பயந்து பயந்து ஐயோ ஹவுஸ் ஓனர் வந்துருவாங்களோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இப்ப இந்த விஷயம் பண்ணக்கூடாதே, வாசல்ல விளக்கு வச்சிருந்தா கேட்பாங்களோ, கோலம் போட்டிருந்தா கேட்பாங்களோ, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாம முருகர் வந்து என்ன சந்தோஷமா இந்த வீட்டுல வந்து உட்கார வச்சதுக்கு முக்கியமான காரணம் முருகர் மட்டும்தான் அப்படின்னு நான் அடிச்சு வந்து சொல்லுவேன்.
அதனாலதான் இதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். யாருக்காவது வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. என் லைஃப்ல நடந்துச்சு, மேபி உங்களோட லைஃப்ல நடந்துச்சு அப்படின்னாலும் அது எனக்கு அதை விட சந்தோஷம் உண்மையா எனக்கு வேற எதுவுமே வந்து இருக்காது. ஆஹ் கண்டிப்பா யாரெல்லாம் வீடு இல்லாம கஷ்டப்படுறீங்களோ எல்லாருமே சீக்கிரம் வீடு வாங்கி இடம் வாங்கி ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிதான் நானுமே காலையில வேண்டிப்பேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிப்பேன். ஆஹ் இப்பவும் அதே தான் சொல்றேன். இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிதான் நான் வந்து மனசார வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி வெத்தலை தீபம் எப்படி வந்து போடுறது, இது ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி கேக்குறீங்க. நிறைய பேரோட கேள்வியா இருக்கு, இது இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா. உண்மையா சொல்லணும் அப்படின்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து பண்ணுவேன். முருகருக்கு வெத்தலை தீபம் போடுறதுமே அதே மாதிரிதான். அபிஷேகம் பண்ணுமா, பிரசாதம் வைக்கணுமா, அந்த காம்பு என்ன பண்றது, வெத்தலை காம்பு என்ன பண்ணுவீங்க, அந்த தண்ணி என்ன பண்ணுவீங்க இப்படின்னு நிறைய டவுட்டு. ஐயோ இன்னும் சில பேர்லாம் எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து வெறும் டவுட் கேட்கறதுக்காக மட்டுமே வந்து மெசேஜ் வந்து பண்ணுவாங்க. பக்கம் பக்கமா கேட்கறது வந்து தப்பு கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது உங்க இப்ப நீங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவீங்களா, இப்ப நார்மலாவே உங்க வீட்டுல நீங்க வந்து விளக்கேத்துவீங்க, நீங்க வந்து ஒரு விஷயம் ஃபாலோ அதே மாதிரி பண்ணுங்க. எந்த கடவுளுமே நீ எனக்கு இப்படி பண்ணாதான் நான் உனக்கானது கொடுப்பேன்றதெல்லாம் கிடையாது. உண்மையா மனசார அவரை நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அதுக்கான பலனை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால நான் எப்படி பண்றேன்றத சொல்றேன். நான் பண்றது சரியான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து பண்றேன். இப்போ முருகரோட போட்டோவோ படமோ இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து முன்னாடி போட்டோ தான் வந்து வச்சிருந்தேன். அதே மாதிரி அந்த ஆறு விளக்கு வந்து கண்டிப்பா அந்த முருகரோட வேல் வச்சு ஆறு விளக்கு இருக்கே அதுலதான் ஏத்தணுமா அப்படியெல்லாம் கேக்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன பிளேட்ல அதை நல்லா முன்னாடி நாளே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வெத்தலை வந்து வாங்கிட்டு வந்து அதோட காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு அந்த வெத்தலையோட நுனி இருக்கும் இப்படி வரும்ல, அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் தடவி ஒரு பிளேட்ல ஆஹ் ஆறு வெத்தலை வந்து வச்சு ஒரு நெய் தீபம் போடுறதுனாலும் போடலாம், இல்ல அப்படின்னா ஆறு நெய் தீபம் சுத்தி போடுறதுனாலும் போடலாம், இல்ல ஒரே ஒரு ஓம் விளக்கு வைக்கிறதுனாலும் வந்து வைக்கலாம். முருகருக்கு அவர் போட்டோவோ போட்டோ கூட இல்லைன்னா பரவாயில்ல, முரு முருகரை மனசார நினைச்சிட்டு முருகரோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு போட்டோ மட்டும் எடுத்து வச்சு உங்ககிட்ட பூ இருந்துச்சுன்னா பூ வச்சு பிரசாதமா ஆஹ் கற்கண்டோ சாக்லேட்டோ எது வேணாலும் வைங்க. என்கிட்ட நிறைய நாள் எதுவுமே இருக்காது, வெறும் முருகா என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இன்னைக்கு வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்னு வெறுமா சும்மாவே விளக்கேத்துன நாள்லாம் நிறைய வந்து இருக்கு. அதனால கண்டிப்பா இதெல்லாம் வச்சுதான் கும்பிடணுமான்னு என்ன கேட்டீங்கன்னா நான் இல்லைன்னு தான் வந்து சொல்லுவேன். ஆஹ் நான் உனக்கு மனசார ஒரு விஷயம் வந்து பண்றேன், என்னை நீ நல்லா பாத்துக்கோ அப்படின்றதுதான் என்னோட வேண்டுதலா வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த வெத்தலையில காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கு, உங்களுக்கு ஒரு விளக்கு ஏத்த பிடிச்சதுன்னா ஒரு விளக்கு ஏத்துங்க, ஆறு விளக்கு ஏத்த பிடிக்குதுன்னா ஆறு விளக்கு ஏத்துங்க. அதே மாதிரி மண் விளக்கா ஆஹ் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த நடுவுல வேல் வச்ச விளக்கு தான் ஏத்தணுமான்னு அதெல்லாம் இல்லை. உங்க வீட்டுல என்ன விளக்கு இருக்கு, ஒரு பத்து ரூபா கடையில போனீங்கன்னா ஒரு அஞ்சு விளக்கு ஆறு விளக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துற விளக்கே எடுத்து இதுக்கு ஏத்தலாமான்னா தாராளமா ஏத்தலாம். எது வேணாலும் பண்ணலாம். ஆறு விளக்கு வேணாலும் ஏத்துங்க, இல்ல ஒரு விளக்கு வேணாலும் ஏத்துக்கோங்க ஏத்துங்க. ஒரே ஒரு முருகருக்கு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு ஆஹ்.
சாம்பிராணி இருந்துச்சுன்னா சாம்பிராணி காமிங்க, இல்ல அப்படின்னா கற்பூரம் இருந்தா கற்பூரம் காமிங்க. உட்காந்து மனசார உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, கண்டிப்பா முருகர் வந்து பண்ணுவாரு. அபிஷேகம் பண்றீங்க அப்படின்னா அந்த பாலை என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறீங்க. அந்த பாலை வந்து ஏதாவது கால்படாத இடத்துல வந்து ஊத்திடுவேன், செடியிலயோ இந்த மாதிரி வந்து ஊத்திடுவேன். அதே மாதிரி முருகருக்கு வந்து பூவெல்லாம் வந்து வைக்கிறோம், அந்த வெத்தலைலாம் இருக்கு, அதை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா சில பேர் பூஜை ரூம்ல செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஸ்ட்பின் வச்சு அதுல வேஸ்ட் எல்லாம் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போடுங்க. இல்ல அப்படியா ஒரு கவர்ல சுத்தி முன்னாடியே சொன்ன மாதிரி செடியிலயோ இல்ல கால் படாம மிதிக்காம ஏதாவது இடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து போடுங்க. அதே மாதிரி அக்கா நாங்க எல்லா குப்பையும் போடுறது ஒரே ஒரு டஸ்ட்பின் தான் இருக்கு அப்படின்னா ஆஹ் அதுல கூட ஒரு கவர் சுத்தி உள்ள போடுறதுனாலும் போடுங்க. அதனால ஆஹ் ஒரு ரெண்டு வாழைப்பழம் இல்லைன்னா வந்து சாக்லேட்டு, கற்கண்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் வைங்க. இல்ல இல்ல உங்களோட வீட்டுல ஒரு கிளாஸ் பால் இருந்ததுன்னா பால் வைங்க. இல்ல அப்படின்னா பானகம்லாம் வந்து வைக்கிறாங்க, அந்த மாதிரி கூட வைக்கலாம். அதனால உங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து வைங்க. ஆஹ் இதுதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நான் அப்படி வந்து ஃபாலோ வந்து பண்ணல. ஆஹ் மேபி நான் பண்றது தப்பா கரெக்டாலாம் எனக்கு தெரியல. ஆனா நான் பண்ணும்போது வெத்தலை தீபம் போடும்போது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய ஆஹ் எப்பவுமே வெத்தலை தீபம் போடும்போது ஏதாவது தடங்கள் வந்து வரும். பட் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வாரமா எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா போட்டு முடிச்சேன். நான் என்ன நினைச்சேன்னா ஆஹ் சரி விடு காலையில வெத்தலை வாங்கிக்கலாம் சொல்றதுக்கு மறந்துட்டேன். நைட்டே உட்காந்து என்ன பண்ணேன்னா முருகருக்கு வந்து மாலை கோத்து நம்ம வீட்டுல சிலை இருக்கிறதுனால அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் பாலும் ஆஹ் வெத்தலையும் வந்து வாங்க சொல்றதுக்கு மறந்துட்டேன். காலைல ஆறே காலுக்கு தான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். ஒரு ரவுண்டே அடிச்சுட்டு வந்துட்டாரு, வெத்தலையே கிடைக்கலையாம். ஒரே ஒரு கடையில வெறும் ஆறே ஆறு வெத்தலை மட்டும் இருந்திருக்கு. இருபது ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ கொடுத்து அந்த வெத்தலை வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. வரும்போதே தங்கம் வெத்தலையே கிடைக்கல அப்படின்னும் போது பா முருகா என்னை இதுக்கு மேல சோதிக்காதடா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு வந்து பர்சனலாவே இருந்துச்சு. இருந்தாலும் முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துலதான் அபிஷேகம் பண்ணி நல்லபடியா அன்னைக்கு வெத்தலை தீபம் வந்து போட்டு முடிச்சாச்சு. நீங்க யாராவது ஆஹ் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெத்தலை தீபம் வந்து போடுங்க. ஆஹ் வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நடக்கும் அப்படின்றதான் நான் வந்து சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆஹ் வீடியோவை முன்னாடியே சொன்ன மாதிரி காலையிலேயே வந்து அப்லோட் பண்றேன். அதே மாதிரி நேத்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, thank you so much. அவங்க பேர் என்னன்னு நான் கேட்கறதுக்கு வந்து மறந்துட்டேன். சொல்லியிருந்தாங்க, அக்கா முன்னாடியெல்லாம் வந்து நான் மட்டும்தான் உங்களோட லாங் வீடியோஸ் வந்து பார்ப்பேன், இப்போ என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் எல்லாருமே டிவியில போட்டு உங்க வீடியோஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் பண்ற விஷயத்த நல்லா இருக்கு அப்படின்னு எனக்கு கால் பண்ணி நீங்க சொல்லும் போது அது இன்னும் எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது எத்தனை பேர் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அதே மாதிரி மெசேஜ்லயுமே நிறைய பேர் வந்து சொல்றீங்க. Thank you thank you, ரொம்ப thanks. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காம சொல்லுங்க. Thank you.